மேடம் இந்த படத்துல உங்க கெட்டப்பே ரொம்ப வித்தியாசமா இருந்தது நீங்க வந்து பழைய படங்கள் இப்ப உள்ள படங்கள்லாம் அவ்வளவு அழகா நடிச்சுட்டு இதுல ஒரு மாதிரி ட்ரைப் இது மாதிரி நடிச்சிருக்கீங்களே அந்த காஸ்டியூம் அதெல்லாம் எப்படி இருந்தது அது நியூசிலாந்துல நடிச்சது அனுபவம் எப்படி இருந்தது இப்போ ஆக்சுவலி இந்த இந்த டைம் நான் ஆக்ட் பண்ணிருச்சே நான் வந்து ஐ ஃபீல் ட்ரூலி லைக் அன் ஆக்டர் ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த காலத்தில் வந்து அஃப்கோர்ஸ் நல்ல சீன்ஸ் இருந்தது நல்ல நல்ல ரோல்ஸ் கிடச்சிது நிறைய சாங்ஸ் அண்ட் டான்ஸ் பண்ணியிருக்கேன் பட் இப்போ வந்து விதவிதமான எனக்கு கேரக்டர்ஸ் ரோல்ஸ் அந்த ரோலை எப்படி நம்ம கிரியேட் பண்ணுறது அந்த ரோலோட கிரியேஷன் வந்து அவுட்ஃபிட்லேருந்து எடுத்து ஒரு மேனரிசம்ஸ்லேருந்து எல்லாமே இருக்குது அந்த கிரியேட்டிவிட்டி அந்த ஹீரோயின்ங்கிற டேக்லேருந்து வெளியில் வந்த அப்புறம் நிறைய கிரியேட்டிவிட்டிக்கு ஸ்கோப் கிடைக்கிறது அண்ட் அது ஐ ஆம் ஆக்சுவலி என்ஜாயிங் ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த படத்துலேயே இந்த காஸ்ட்யூம் அதை போட்டுக்கிறதுக்கே ஒரு அத போட்ட உடனே ஒரு வாரியர் மாதிரி ஒரு ஃபீல் வந்தது ஏன்னா என்னோட என்னை பார்த்தீங்கன்னா நான் லீனா இருக்கேன் ஆனா இதுல வந்து நான் வந்து ஒரு வாரியர் குவீனோட ரோல் அதை நீங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாடி ஃப்ரேம் அந்த மாதிரி ஒரு குவீனா எப்படி இருக்க முடியும் அப்படின்னு அந்த கொஸ்டினை வந்து ஆன்சர் பண்ணணும்னா அது வந்து உள் அது எக்ஸ்டீரியரை பார்க்காம உள்ளேந்து என்ன ஆட்டிடியூட் எந்த இமோஷன் எந்த ஃபீல் அந்த கேரக்டருக்கு நம்மளால கொண்டு வர முடியுறது ஆடியன்ஸை கன்வின்ஸ் பண்ண முடியறது அதுதான் ஒரு ஆக்டருக்கு சேலஞ்சிங் அதுக்கு ஹெல்ப் தான் ஒரு காஸ்டியூம் ஸோ இந்த மாதிரி காஸ்டியூம் போட்டுட்டு அந்த மாதிரி லொக்கேஷனில் அந்த மவுண்டன் மேலே நடக்கிறது ஆட்டோமேட்டிக்லி யூ ஃபீல் ரஸ்டிக் யூ டோன்ட் ஃபீல் ஒரு மாதிரி பியூட்டிஃபுல்லாக கிளாமரஸாக டெண்டராக யூ டோன்ட் ஃபீல் லைக் தட் பாடி எந்த சைஸ் எந்த எப்படி இருந்தாலும் அந்த ரோலை உடனே அடாப்ட் பண்ணிட்டு அடாப்ட் பண்ணிட்டு அதை பர்ஃபார்ம் பண்ணுறதுல ஒரு சேலஞ்ச் ஒரு நஷா இருக்குது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் இதில் ஃபீல் பண்ணேன் அண்ட் ஆல்சோ பாடி லாங்குவேஜை நான் சேஞ்ச் பண்ணி கொஞ்சம் வந்து ட்ரை பண்ணேன் அது அதை வந்து நிறைய பேர் என்னை வந்து கரெக்ட் பண்ணவும் ட்ரை

ஆக்டர்ஸோட ஜாஸ்தி இதில் வந்து சினிமாட்டோ சினிமேட்டிக் எக்ஸ்பீரியன்ஸ் ஜாஸ்தி இருக்கு ஆடியோ இருக்கு அதில் நம்ம லாஸ்ட் ஆகாமல் அதை பர்ஃபார்ம் பண்ணி ஃபைவ் மினிட்ஸாக இருந்தாலும் சரி டென் மினிட்ஸா இருந்தாலும் சரி ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருந்தாலும் சரி அதை பார்த்து இந்த படத்தில் இவ்வளோ பேருக்கு நடுவில் மதுவும் இருந்தா அண்ட் ஷீ டிட் வெல் அப்படின்னு எனக்கு ஆடியன்ஸ் கிட்டேந்து ஒரு அக்னாலஜ்மெண்ட் வந்ததுன்னா ஐ திங்க் ஐ வட் பி வெரி ப்ரௌட் அண்ட் வெரி கிரேட்ஃபுல் மதுபனம் மதுபல ஷி நிறைய பேர்லாம் வர மாட்டாங்க பின்னாடி வச்சிருக்க இருக்கக்கூடிய யாருமே வரல ஹீரோவை தவிர உங்கள் ஃபோட்டோவே இல்லை ஆனால் நீங்கள் வந்திருக்கீங்க ஏன் சார் இப்படிலாம் சொல்லி வெறுப்பேறிங்க அதை நான் வந்து ப்ரொடியூசர் கிட்ட கேட்கணும் ஏன் என் ஃபோட்டோ இல்லை பட் இந்த படத்துல நான் இருக்கேன் நான் ரொம்ப ப்ர்டிசிபெண்ட் கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கேன் ரொம்ப ஹாப்பியா கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கேன் அதனால அம் வெரி ப்ரவுட் டு பி ஹர் டு ப்ரமோட் எங்கேயான என்னால வந்து ப்ரமோட் பண்ண முடியலன்னா அது என்னோட நஷ்டம் எனக்கு ரொம்ப வருத்தமான விஷயம் அது நான் எங்கேயான பிஸியா இருந்து வர முடியாம போச்சுன்னா அது வேற விஷயம்

But so okay. she has to leave. I'm sorry. Sorry. Ah, so can sir Thank you. Our mic. We're not able to hear the. Sorry. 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 Welcome to Chennai. Thank you. Madhuji, you're always. Uh,

பண்ணி அந்த மாதிரி நான் பண்ணினதே இல்லை திஸ் இஸ் அ பர்ஸ்ட் ஃபார் மீ அண்ட் எவ்ரி ஃபர்ஸ்ட் இஸ் வெரி ஸ்பெஷல் இந்த ரோல்ல என்ன இந்த மேக்கர்ஸ் கன்சீவ் பண்ணிருக்காங்க டைரக்டர் என்னை இதில் இமேஜின் பண்ணியிருக்காங்க ப்ரொடியூசர் என்னை எக்செப்ட் பண்ணியிருக்காங்க ஆல் த கிரியேட்டிவ் யாரெல்லாம் இதை டிசைட் பண்ணாங்களோ இந்த ரோலில் அவங்க என்ன இமேஜின் பண்ணியிருக்காங்கன்னா அது பெரிய விஷயம் ஏன்னா என்னோட இமேஜ் நீங்க சொன்ன மாதிரி ஒரு சிம்பிள் சாரி கிளாட் குட் கேர்ள் கேர்ள் நெக்ஸ்ட் டோர் அதுதான் இமேஜ் அந்த மாதிரி ஏதாவது ரோல் இருந்தால் உடனே என்கிட்ட வருவாங்க இப்போலாம் எனக்கு ஒரு லைன் கூட இருக்குது அந்த காலத்தில் அமிதாப் பச்சன் சாருக்கு ஒரு லைன் இருந்தது ஆங்க்ரி யங் மேன் அப்படின்னு எனக்கு வந்து யங் மதர் அப்படின்னு ஒரு லைன் இருக்கு அந்த இருந்து என்னை எடுத்து இந்த மாதிரி ஒரு வாரியர் ஹூ வில் வீல்ட் அ சார்ட் அப்படி ஒரு ரோலை இவங்க கிரியேட்டிவ்ஸ் என்னை விஜுவலைஸ் பண்ணியிருக்காங்க இந்த ரோல்ல ஸோ ஐ ஆம் வெரி ஹாப்பி அதனால தான் நான் வந்து திருப்பி மறுபடியும் மறுபடியும் என்ன சொல்றேன்னா நான் சூஸ் பண்ணி நான் எனக்காக ஏதாவது பண்ணினேன்னா அதை நான் சூஸ் பண்ண மாதிரி இது வந்து அவங்க இந்த ரோல் இந்த பனகான ஒரு கேரக்டர் அவங்க என்னை சூஸ் பண்ணிருக்காங்க ஐ ஹோப் ஐப் லிவ் த கேரக்டர் Uh, no, oh, I, I wish you have seen her as a roja but uh, i wish you would have seen that how happy she was holding a sword or doing action sequences a child you can never see a child as much as happy she was doing all this she enjoyed her character and when it is raining it's dancing in rain it's amazing moments with madhuji thank you <laughs>

ஏன்னா இட்ஸ் ரிஸ்கி திங் இல்லையா நல்லா ஒருத்தருக்குமே சொல்லாம ஒரு ஹாஃப் டேல போய் ஸ்கை டைவிங்கும் பண்ணிட்டு வந்தேன் அண்ட் ஐ டான்ஸ் இன் த ஐ கிளைம் த மவுண்டன்ஸ் ஐ வாக் த்ரூ த செரி பிளாசம் எக்ஸ்பீரியன்ஸ் வாஸ் வெரி பியூட்டிஃபுல் இட் ஐ ஃபெல்ட் லைக் அ சைல்ட் அப்புறம் அந்த ஷார்ட் ஃபைட்டிங்ல எதுக்கு நான் அவ்வளோ எக்ஸைட்டடா இருந்தேன்னா நம்ம ரியல் லைஃப்ல நம்ம நிறைய ஆத்திரம் அடக்கி வச்சிருப்போம் நிறைய பேர் மேல நிறைய பேர் மேல கோபம் இருக்கும் ஆனா அந்த கோபத்தை நம்ம காமிச்சிக்க முடியாது ஒரு இமேஜ் வேற இருக்கு அதையும் முடியாது கைல சோடு கொடுத்த உடனே நல்ல ஸ்ட்ராங் மேன் முன்னாடி வந்து புதுச்சோன்னு ஏர்போர்ட் கிளம்பி நவ் ஸ்டண்ட்டு நீங்கள் ஃபஸ்ட் டைம் பண்ணுறீங்க சரி கொரியோகிராஃபி யார் பண்ணால் அந்த ஸ்டண்ட்டில் உங்களுக்கு என்ன கஷ்டமாக இருந்தது கொரியோகிராஃபி வந்து ஃபாரின்லேருந்து அவர் கேச்சா அவரோட டீம் தேவர் ஆல் த கஷ்டமாக என்ன இருந்ததுன்னா நான் வந்து டெய்லி ஜிம்லாம் போகிறது உண்டு ஃபிட்னஸ் லெவலில் கொஞ்சம் கரெக்டாக தான் நான் வச்சுருக்கேன் எனக்கு சூட்டபுளா நான் வெயிட் ட்ரைனிங்லாம் பண்ணிருக்கேன் ஆனா அந்த சோட வச்சுட்டு சோட பிடிச்சோட கை இப்படி ஆயிடும் அந்த கையில் சோடை வச்சுட்டு இப்படி வச்சுட்டு பண்ணுறது தான் எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்தது கையெல்லாம் ஸோ நிறைய டேக்கு சின்ன டே ஷார்ட்டாக இருந்தாலும் டேக்ஸ் நிறையா ஆச்சு கையெல்லாம் இந்த கை சோடு ஹோல்டு பண்ண கையெல்லாம் சோர் ஆயிடும் அதுதான் எனக்கு கஷ்டமாக இருந்தது அப்போதான் எனக்கு புரிஞ்சுது தட் இட் இட் லுக் சோ சிம்பிள் ஆக்ஷன் லுக் சோ சிம்பிள் ஆக்சுவலி ஒரு கொரியோகிராஃப் மாதிரி இருக்குது டான்ஸ் மாதிரி பட் இட் டேக் சோ மச் எனர்ஜி அண்ட் அதுக்கு இந்த சீனுக்கு பின்னாடி அதுக்கு எவ்வளோ இயர்ஸ் இயர்ஸ் ஆஃப் இதெல்லாம் பண்ணாதான் அந்த மாதிரி ஆக்ஷன் பண்ண முடியும் அவர் இல்ல இல்லை அவர் என்னோட அப்படிலாம் கோலம் பட இஸ் வெரி நைஸ் டு மீ மணி சாரோடைய தகுதி படம் ரிலீஸ் ஆகுது அந்த படத்தில் ஏதோ உங்களுக்கு வந்துச்சா ஒரு கான்வர்சேஷன் வந்தது

Thank you.